Armstrong அவர்களின் படுகொலை வழக்குல அடுத்தடுத்து 18 பேரை கைது பண்ணிட்டாங்க. வழக்கு வேறு திசையை நோக்கி போய்கிட்டே இருக்குங்க. இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு, என்ன புதிய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. போன வருஷம் கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷ் அவர்களின் கொலைக்கு பழிவாங்க அவருடைய தம்பி தலைமையில வேலூர்ல ஒரு ரகசிய சந்திப்பு நடக்குது. இந்த வேலூர் சந்திப்புல நாமளே இறங்கி யானையை போல இருக்கக்கூடிய பாக்ஸிங் நன்கு தெரிந்த அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய எப்போதும் படைபலத்தோடு இருக்கக்கூடிய Armstrong வீழ்த்த முடியாதுன்னு காசுக்கு கொலை பண்ணக்கூடிய கூலி படைகளை அமைச்சுக்கலாம்னு ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. பின்பு இந்த வேலூர் சந்திப்பை தொடர்ந்து கூலிப்படைகளுக்கு காசு கொடுத்து அங்கங்க Armstrong அவர்களினுடைய நடமாட்டம் இருக்கும் இடங்கள்ல உளவாளிகள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆட்டோக்காரர்களா, சாப்பாடு டெலிவரி ஆப்ல வேலையை பார்க்குறவங்களா, சாதாரண சாமானிய மக்களா, அதுல ஒரு சில பேர் நேரில் போய் பேசிட்டு போயிருக்கிறாங்க, அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படிலாம் பேசி மிக துல்லியமாக ஒரு ஸ்கெட்ச் போடப்பட்டு பின்பு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து காவல்துறையில ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதையும் பார்த்திருப்பீங்க. அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஒரு சாப்பாடு டெலிவரி கொடுக்குற மாதிரி முதல்ல 2 பேர் போய் பேச்சு கொடுக்கும்போது பின்பக்கமாக கிட்டத்தட்ட 9 பேர் பதுங்கியிருந்து சரியா ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேம்ல ஒரு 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 நிமிஷத்துக்குள்ளார அந்த 9 பேரும் ஒரே இடத்துல நுழைஞ்சு முதல்ல திருவேகடம் என்ற ஒரு ரவுடி பின்பக்கமாக வெட்ட தடுக்க நினைத்த Armstrong அவர்களினுடைய கை மீதும் கழுத்து மீதும் அடுத்தடுத்து வெட்டு விழ என்ன நடக்கிறதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ளார ஒரு நிமிஷத்துல 9 பேரும் சேர்ந்து வெட்டி வீழ்த்திருக்கிறாங்க. இந்த 9 பேருமே 3 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு, ஒருத்தர் கையில் கத்தி போன்ற கூரிய ஆயுதங்களை 10க்கும் மேற்பட்ட ஆயுதங்களை எல்லாருக்கும் அது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த டீம். இன்னொருத்தங்க ஒருவேளை இந்த வெட்டுக்குத்துல வந்து அவர் எஸ்கேப் ஆயிட்டா, ஒருவேளை அவர் திருப்பி அட்டாக் பண்ணிட்டா இன்னொரு பலமான தாக்குதலை ஏற்படுத்துவதற்காக கையில் கையெறி நாட்டு வெடிகுண்டுகளை வைத்திருந்த இன்னொரு டீம். மூணாவது டீம் தான் அந்த பைக்ல இவங்களுக்கு எக்ஸிட் பிளான், சம்பவம் முடிந்த பிறகு அவங்கள வேகமா அங்கிருந்து கூட்டு போவதற்கான டீம். இப்படி கத்தி, வெடிகுண்டு, பைக் என்று 3 வகையா இந்த 9 பேரும் சேர்ந்து சம்பவம் செய்து பின்பு அங்கிருந்து தப்பிச்சு அந்த இரத்தக்கரை படிந்த அந்த கத்திகளை வந்து ஆற்காடு சுரேஷனுடைய கல்லறையில் வைத்துவிட்டு சில மணி நேரத்தில் போலீஸ்ல சரண்டர் ஆயிட்டாங்க. இப்படிதாங்க ஒரு ஸ்டோரி முதல்ல சொல்லப்பட்டது. ஆனா எங்கேயோ பிசிறு தட்டுதேன்னு எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆனாங்க. ஏன்னா Armstrong அவர்கள் மூலமாக பல்லாயிரம் வழக்குரைஞர்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. பல கேஸ்கள்ல அவங்களுக்கு தெரியும், யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்து சரண்டர் ஆவாங்க, அல்லது யாரோ ஒருத்தங்க ஏவி விட்டுருப்பாங்க, இவங்களாம் வந்து மாட்டிக்குவாங்க. இந்த கேஸுக்கு பின்னாடி ஏவி விட்டாங்க யாரு? அப்படி அடுத்து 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 இன்வெஸ்டிகேஷன் பண்ணப்பதான் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி. பிஜேபியில இருந்து பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அதிமுக இருந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, திமுக இருந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, பார் கவுன்சில மெம்பராக இருக்கக்கூடிய வழக்குரைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்னங்க நடந்தது? இந்த வேலூர் ரகசிய சந்திப்புன்னு சொல்றாங்க இல்லையா, அங்க ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டியை உணர்றாங்க. என்னன்னா, இதற்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதர் வேணும், அவர் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தா நம்ம பண்ணலாம். இப்படி ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த அந்த பெரிய தலை, அந்த முதல் பெரிய பிக் நேம் என்ன தெரியுமா? அவர் பேர் தான் சம்போ செந்தில்.
சம்போ செந்தில்ன்றவர் யாரு? கடந்த 15 ஆண்டுகளாக காவல்துறையால இன்னும் கைது செய்ய முடியாத தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அட்வொகேட். இந்த சம்போ செந்தில் என்பவர் லா படித்து முடித்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கேசஸ் எடுப்பாங்க இல்லையா? அப்ப இந்த A+ கேட்டகரியில் இருக்கக்கூடிய பெரிய ரவுடிகள், கொலை கொள்ளையில் ஈடுபடக்கூடிய அந்த ரவுடிகளின் வழக்குகளுக்கு ஆஜராகுவதையே தன்னுடைய தனி பாணியாக வைத்திருந்தார். அப்படிதான் அவருக்கு கல்வெட்டு ரவி என்ற பெரிய தாதாவின் பழக்கம் செந்திலுக்கு கிடைக்குது. கல்வெட்டு ரவியினுடைய நட்பு நெருக்கமாகி ஒரு ஸ்டேஜ்ல ரவி அவர்கள் மீது வந்த கேஸுக்கெல்லாம் வாதாடினது போய் ரவிக்காக இன்னும் ஒரு ரவுடியை இவரே, இந்த அட்வொகேட் செந்தில் அவர்களே கத்தி எடுத்து வெட்டியதாக அவர் மீது எக்கச்சக்கமான வழக்குகள். அதோட தலைமறைவானவர் இப்ப பெரிய மிஸ்ட்ரிங்க. இப்ப வரைக்கும் அந்த வீடியோ பதிவு பண்ற இந்த நொடி வரைக்கும் அந்த மனுஷன் நேபாளில் இருக்காரா, இந்தியாவில் உத்தரப்பிரதேசில் இருக்கிறாரா, இட்டலி அதாவது இத்தாலி நாடுன்னு சொல்லுவோமே அப்படிப்பட்ட அந்த நாட்டில் இருக்கிறாரான்னு தெரில. சரி, இந்த சம்போ செந்தில் ஏன் வந்து சம்போ செந்தில் வந்தாருன்னா, இவர் பேர் சம்பவம் செந்தில். இவர் ஸ்கெட்சு போட்டு ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாருன்னா அந்த ஸ்கெட்சில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது, மர்டர் கன்ஃபார்ம். அப்படிப்பட்ட சம்பவம் செந்தில் தான் காலப்போக்கில் சம்போ செந்தில் மாறுறதா சொல்றாங்க. சரி, இந்த சம்போ செந்தில இன்னும் தேடிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்கள பிடிச்சிட்டாங்கன்னா வழக்கு இன்னும் வேற ஒரு திசையை நோக்கி போகும். ஆனால் அது அவ்வளவு ஈஸி இல்லை. அவருடைய மாடஸ் ஆப்ரண்டி எப்படியெல்லாம் செயல்படுறாருன்னு பார்த்தா VPN, Telegram, WhatsApp இதை போன்ற கால்ஸ் மட்டும் தான் அவர் மேற்கொள்றாரு. வேற எந்த வகையான நார்மல் டெலி கம்யூனிகேஷன் மூலமோ ட்ரேஸே பண்ண முடியாது. ஒரு வாட்டி கால் பார்த்தா நேபாளில இருந்து வரும், ஒரு வாட்டி பார்த்தா இத்தாலியில இருந்து வரும், ஒரு பார்த்தா பாகிஸ்தான்ல இருந்து வரும். இப்படி நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்ப இந்த சம்பவ செந்தில இவங்க எப்படி பேசியிருப்பாங்க, இந்த வேலூர் சந்திப்புல இருந்து இந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பிகள் எப்படி அப்ரோச் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத போட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு தீவிரமா தேடி அப்பதான் இன்னொரு டிக்கெட்டை தூக்குனாங்க. அவர் ஒரு அட்வொகேட், அவர் பேரு ஹரிஹரன். உண்மையிலே சட்டம் படிக்கிறவங்க சாமானிய மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும்னு போராடணும். அதற்கு பதிலாக சண்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய வன்முறையாளர்களுக்கு சாதகமாக போய் நிற்பது வந்து ஒரு பக்கம் வேதனையை தருதுங்க. யார் இந்த ஹரிஹரன்னா, இவர் தான் ஒரு 5 சிம் கார்டு, 5 வகையான போன்ஸை பயன்படுத்தி VPN, Telegram போன்ற நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி சம்போ செந்திலோடு தொடர்பில் இருந்தவராக போலீசார் கருதுறாங்க. ஹரிஹரன் அவர்களை கஸ்டடியில் எடுத்து அடுத்தடுத்து விசாரிக்கிறாங்க. ஹரிஹரன் மட்டும் கிடையாது, இன்னும் 2 பெண் தாதாக்கள், ஒருத்தங்க பேர் அஞ்சலை, இன்னொருத்தங்க பேர் மலர்கொடி, அவங்களையும் கைது பண்றாங்க. இப்ப இந்த அஞ்சலை, மலர்கொடி, ஹரிஹரன் 3 பேருடைய கனெக்ஷன் வித் the கேஸை தெளிவா பார்த்துடலாம். ஹரிஹரன் சம்போ செந்தில் என்ற மனிதரோடு அவர் தான் கம்யூனிகேஷனுக்கான 1% கான்டாக்டா இருந்திருக்கார். அஞ்சலை வட சென்னையில் இருக்கக்கூடியவங்க, கந்து வட்டி விட்டு அந்த வட்டிக்கு வந்து சரியா வட்டி கட்டுறவங்க மீது அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி அந்த பணத்தை எல்லாம் வசூல் செய்யக்கூடியவங்க. பல ஆண்டுகள் முன்பு அவர்கள் மீது குண்டாஸ் பாய்ந்து ஓராண்டு சிறையில் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஆற்காடு சுரேஷ் போன வருஷம் செத்து போனாரே, அந்த ஆற்காடு சுரேஷுடைய ஒரு எக்ஸ் தோழி, இந்த அஞ்சலை அவர்கள் பணத்திற்கான இன்சார்ஜா, யார் யாருக்கு எங்கெங்க பணம் போகணும் எப்படி போகணுங்கிறத இவங்க தான் பணத்தை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. சரி, மலர்கொடி யாருன்னு பார்த்தா அவங்க இப்ப அஞ்சலை பிஜேபியை சார்ந்தவங்கன்னா மலர்கொடி அதிமுகவை சார்ந்தவங்க. இவங்களுடைய வரலாறு ஒரு 20 வருட வரலாறு. ஒரு காலத்தில் அதிமுகவில் கோலோச்சிய தோட்டம் சேகர் என்ற ஒரு பழைய ரவுடி, அந்த தோட்டம் சேகரினுடைய மனைவி தான் இந்த மலர்கொடி. தோட்டம் சேகர் அவர்களை மயிலை சிவகுமார்னு நிறைய பேர் வர்றதால நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. நான் ரொம்ப எளிமையா உங்களுக்கு சொல்றேன். தோட்டம் சேகரை மயிலை சிவகுமார் கொன்னாரு. அந்த டைகர் சிவகுமார் மயிலை சிவகுமாரை தான் மகன் வளரட்டும்னு குழந்தையா இருந்த மகனை வளர்த்து 20 ஆண்டுகள் காத்திருந்து பழிவாங்கிய உண்மையான வடசென்னை கேரக்டர் தான் இந்த மலர்கொடி. இப்ப அஞ்சலை பணத்தை பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. யானையை கொல்லணும்னா நிறைய பணம் செலவாகும், பணம் என் பொறுப்பு, கந்த வெட்டி விடக்கூடிய தாதா. அவங்க வந்து அவங்களுக்கும் ஆற்காடு சுரேஷ்க்கு ஒரு நட்பு இருந்தது, அதனால அவங்களுக்கு ஒரு அல்டிமேட் ரீசன். மலர்கொடி இந்த நாட்டு வெடிகுண்டுகள் தர்றது, உளவாளிகள் தர்றது, இதையெல்லாம் இவங்க பொறுப்புல எடுத்திருக்கிறாங்க. இவங்களுக்கும் ஒரு பகை இருந்திருக்கு Armstrong அவர்களோடு. இந்த பக்கம் ஹரிஹரன், சம்போ செந்தில் இவங்களோடு தொடர்புல இருந்திருக்கிறாங்க. இதை தவிர இன்னொரு பிக் நேம் ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய நெருங்கிய கூட்டாளி சீசிங் ராஜா. இந்த சீசிங் ராஜா யாருன்னா, ஆரம்ப காலங்கள்ல இந்த வண்டி டாக்குமெண்ட்டை வச்சு லோன்லாம் வாங்குவாங்களே, அப்ப டியூ கட்டாத, இஎம்ஐ சரியா கட்டாத அந்த வண்டியெல்லாம் போய் சீஸ் பண்ணிட்டு வர்றதா ராஜாவினுடைய தொழிலாக இருந்தது. நாளடைவில் கட்ட பஞ்சாயத்து, கொள்ளை, கடத்தல், கொலை, 30+ கேசஸ் அந்த ஆள் மேல இருக்கு. இப்பவும் வந்து அவர் வந்து ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு லிஸ்ட்ல வந்து அவருடைய பேரும் இருக்கு. இவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணது மட்டும் இல்லாம ஏறத்தாழ 18 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிரதீப்னு ஒருத்தர், முகிலன்னு ஒருத்தர், இவங்கள 5 பேர் அட்வொகேட்ஸுங்க. பார் கவுன்சிலே பிரஸ் மீட் வைக்கிற அளவிற்கு இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்ல, அடுத்தடுத்த இயரிங்ல ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி மைத்துனர் அவங்கெல்லாம் கோர்ட்ல ஜட்ஜு முன்னாடி கதறாங்க. எங்களோடு சேர்ந்து சரண்டரான எங்களுடைய கூட்டாளி முதல் வெட்ட வெட்டினா பாருங்க, அந்த திருவேங்கடமை இவங்களே என்கவுண்டர் பண்ணிட்டு அவன் தப்பிச்சோட ட்ரை பண்ணா சுட்டுட்டான்னு சொல்றாங்க. எங்க உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, தயவு செஞ்சு எங்க உயிருக்கு பாதுகாப்பு தாங்க அப்படின்னு கோர்ட்ல கதறாங்க. எப்ப என்ன நடக்கும் தெரியல. சென்னையில கமிஷனரை மாத்தி ரவுடிகளுக்கு புரியுற முடியல நான் பேசுவேன்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ போட்டி போட்டு ரவுடிஸ்லாம் வந்து போலீஸ்ல சரண்டர் ஆகக்கூடிய ஒரு படலம் நிகழக்கூடிய சூழ்நிலையில இந்த Armstrong கொலை வழக்குல முதல்ல சரண்டர் ஆன அவங்க கோர்ட்ல பாதுகாப்பு கேட்டு கதறாங்க. நூல் பிடிச்ச மாதிரி அவங்க பின்னாடி போனா பிஜேபியை சார்ந்த அஞ்சலை, அதிமுகவை சார்ந்த மலர்குடின்னு ஒருத்தங்க ஆற்காடு சுரேஷுடைய தோழி, இன்னொருத்தங்க நெடுநாள் பகையோடு இருக்கக்கூடிய ஒருத்தங்க, அவர்களினுடைய பேர் வருது. சம்போ செந்தில் எங்க இருக்காருன்னே தெரியல. சீசிங் ராஜாக்கு உண்மையிலேயே தொடர்பு இருக்கா இல்லையா, அதற்காகவும் அவங்க துருவி துருவி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம் உண்மைங்க, இந்த கைது படலம் இதோடு நிற்க போறதில்ல. இது டிப் ஆஃப் ஐஸ்பர்க் தான். இதைத்தான் சம்பவம் நடந்த அன்றே முதல் முதல்ல இதை எக்ஸ்போஸ் பண்ணி விசில் ப்ளோ பண்ணதுல நாமளும் ஒருத்தங்க திரும்ப திரும்ப சொன்னது இதுதான். இது வெறும் பழிவாங்கல் கதை அல்ல.
ஆருத்ரா மோசடிக்காக பாதிக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுத்தார், அதற்காக கொல்லப்பட்டார் Armstrong. பார் கவுன்சில்ல கட்சி சாதியெல்லாம் பார்க்க மாட்டார், யாரு உண்மையான டிசர்விங் கேண்டிடேட்டோ அவருக்கு சப்போர்ட் பண்ணுவார் Armstrong, அவங்க தான் ஜெயிப்பாங்க. அப்ப பார் கவுன்சில்ல தோற்கடிக்கப்பட்ட அட்வொகேட்ஸ் அவங்க ஏதும் மறைமுகமாக ஏதாவது திட்டம் போட்டாங்களா? ஆருத்ராவா? ஸ்கிராப் எடுக்கிறதுல ஒரு பெரிய போட்டி இருக்கு. ஒவ்வொரு ஏரியாலும் பெரிய தொழிற்சாலைகள், பெரிய தெரு நிறுவனங்கள் அவங்களினுடைய ஸ்கிராப்பை தூக்கி போடுவாங்க. அந்த ஸ்கிராப்பை எடுப்பதில் மிகப்பெரிய போட்டி இருக்கு. அந்த ஸ்கிராப் தொழிலில் பாதிப்புக்குள்ளான மற்ற ரவுடிகள் வந்து இது மாதிரி இது வந்து அவங்களுடைய பழிவாங்கல் நடவடிக்கையா இல்லை, உண்மையிலேயே ஆற்காடு சுரேஷ்க்கு வந்து அந்த கொலைக்கு பழிவாங்க தான் அவருடைய தம்பி மற்றும் கூட்டாளிகள் செய்தார்களா? இல்லை, இதற்கு பின்னாடி இன்னும் வெளியே வராத மிகப்பெரிய தலைகள். ஏன்னா 10 நாளுக்கு முன்னாடி இந்த நேம்ஸ்லாம் யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு பாருங்க எவ்வளவு தூரம் எடுத்து டீட்டெயிலாக பேசுறோம். அப்ப இது டிப் ஆஃப் the iceberg தான். தண்ணிக்குள்ள போக போக இன்னும் பெரிய பெரிய திமிங்கலங்களை மாட்டும் என்பது உண்மை. இந்த வழக்கில் உங்கள் கருத்தை என்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நம்ம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.